Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சோனாலிகா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோனாலிக்காவில் டிஐ எழுநூற்றி முப்பத்தி நாலு மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. செவன் த்ரீ ஃபோர் மாடல் வண்டிங்க. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் நாற்பத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி, பொள்ளாச்சி ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ரெஜிஸ்ட்ரேஷனும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி தாங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. நூறு மணி நேரத்துக்கு பக்கமாக வண்டி வந்து ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்கு. ஒரே ஒரு ஓனர் வண்டி தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு லோன் வந்து தேவைப்பட்டதுனால மூணு மாதத்துக்கு ஒரு முறை வந்து தவணை செலுத்துகிற மாதிரி உங்களுக்கு லோன் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் அரேஞ்ச் வந்து பண்ணித்தரதா வந்து சொல்லியிருக்காங்க. அது பற்றின முழு விவரங்கள் வந்து நீங்கள் வந்து ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாங்க. வண்டி இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்தில் கோட்டப்பாளையம் பக்கத்தில் எருக்காலந்தோட்டம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. சோனாலிகா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.